ஒருத்தங்களுக்கு உதவி செய்யலாம் எதுக்கு சூப்பர் ஸ்டார்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் கேட்டிருந்தீங்க.
ம்
அதெல்லாம் என்ன ஒரு இதுல பேசுறீங்க? அதெல்லாம்
சூப்பர் ஸ்டார் அவர் வந்து சினிமாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான் சூப்பர் ஸ்டார். தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு அவர் வந்து டுபாகோர் ஸ்டார். வயிற்றில் இருக்கிற கரு மாதிரி ஒரு குழந்தை மாதிரி, அந்த குழந்தைய வந்து என்னுடைய குழந்தை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லும்போது கோவத்தில் நாலு வார்த்தை பேச தான் செய்வாங்க. லோ பட்ஜெட் படங்கள் வரும்போது அவருடைய படம் வந்து டேமேஜ் ஆகுது, பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது. அதனால லோ பட்ஜெட் படங்களை பார்த்தா அவருக்கு பயம். என் கூட சவாலுக்கு வர சொல்லுங்கள், யாரை நம்ம விஷால் சாரை வந்து சவாலுக்கு வர சொல்லுங்கள். குப்பை படம் அவருடைய ரேஞ்சுக்கும் அந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. குப்பை படத்தெல்லாம் பண்ணிவிட்டு ஆஸ்கார் விருது கொடுப்பாங்க, ஆஸ்கார் விருது கொடுப்பாங்கன்னா ஆஸ்கார் விருதுக்கு முதல்ல தகுதியான ஒரு படம் பண்ணணும்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு கெஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா சமீபத்தில் சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடிஞ்சிருக்கும். நிறையவே வந்துட்டு தமிழ் சினிமா, இந்திய சினிமான்னு எல்லா சினிமாக்கும் நான் வந்து சவால் விடுறேன், எல்லா நடிகர்களுக்கும் வந்து நான் சவால் விடுறேன், என்னுடைய படத்தில் அவங்க வந்து சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய சவால்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன காரணம் அதற்கு, அவர் அப்படி கண்டினியூஸாக அப்படி பேசுறதுக்கான என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்லலாம். அதே மாதிரி நிறைய ரீசெண்ட் டைம்ல பார்த்துருக்கப்போ நிறைய பப்ளிக் கூட வந்து நிறைய விமர்சன ரீதியாகவும் வந்து இவரை பற்றி பேசுறாங்க. என்ன விவரம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு.
சமீபத்தில் நம்ம பேசியிருந்தோம் வாஸ்கோடா காமா படத்தில் இருக்கக்கூடிய நகுல் அவர்கள் பற்றி நிறைய விமர்சனம் வந்து சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கோம், நீங்கள் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ இந்தியன் 2 ரிலீஸ் ஆகுதுன்னா கமலஹாசனுக்கு சவாலுன்றீங்க, இப்போ சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா சிவகார்த்திகேயன் சவாலுன்றீங்க. என்ன காரணம், எதற்காக அந்த சவால்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சவால் தான் என்னுடைய ப்ராஜெக்டோட கண்டென்ட்டு. என்ன, நம்ம உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம்.
என்ன விஷயம்?
அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு சீன்லேயே சவால் கண்டென்ட் இருக்குது.
ஓகே,
அந்த சவால் தான் நாங்கள் வந்துட்டு ரியலாக வந்துட்டு நடிகர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு.
இல்லை நீங்கள் பார்க்க முடிஞ்சிருக்கும், நீங்கள் வந்து நிறைய இலவசமாக என்னுடைய படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிங்கன்னு சொல்கிறீங்களா? அது எப்படி ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு ஹீரோ வந்து உங்கள் படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியுமா?
சார், நாங்கள் வந்து பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறோம். உலகை வெல்லவா மூவி பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும் தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் போய் சேரும். அப்போது பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணும்போது இந்த படத்துக்கு நான் 7 தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லி சவால் வர்றேன். இந்த சவாலில் நான் ஜெயிச்ச பிறகு தான் அவங்கள 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன். அந்த 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறது நான் சவால் வர்றேன். எனக்கு ஒரு நடிகர் சவால் விட்டால் எனக்கு ஈஸியாக இருக்கும் ப்ராஜெக்ட் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு.
இப்போ நீங்க வந்து சமீபத்துல சொல்லியிருந்தீங்க, அதாவது என்னுடைய படத்துல சம்பளம் இல்லாம நடிக்கணும், எல்லா படத்துக்கு போனாலும் சம்பளம் இல்லாம நடிக்கணும் அப்படின்றது. எந்த ஒரு நம்பிக்கையில அடிப்படையில அவங்க ஒரு பெரிய ஹீரோஸ் வந்து உங்க படத்துல இலவசமா நடிக்க முடியும்? இல்ல ஒரு பெரிய ஹீரோஸ் வந்து உங்க எந்த ஒரு நம்பிக்கையில நீங்க விருது வாங்கிட்டு நான் அப்புறம் வந்து அப்ரோச் பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு ஆரம்பமா ஏதாவது பண்ணிருக்கணும்ல நீங்க?
அது விருது வாங்கின பிறகு இந்த படத்தில் நடித்த எந்த யூஸ் இல்லை. ஏன்னா நான் இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி தரேன்றது தான் சவால். 7 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் அவங்கள 1 hour சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன்.
ஓகே.
அதை முன்னாடி சவாலாகவே எனக்கு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து சமீபத்துல விஷால் அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாரு, கம்மியான பட்ஜெட்ல படம் பண்றவங்கலாம் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய படம் வந்து ரிலீஸ் ஆகாமலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லோ பட்ஜெட் படம்லாம் நிறைய சமீபத்துல ரிலீஸ் ஆகாமலே இருக்கு. நீங்க வந்து என்ன ஒரு முயற்சியோட அதை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க?
லோ பட்ஜெட்டில் படம் பண்ணாதீங்கன்ட்டு நம்ம விஷால் சார் சொல்லியிருக்காரு.
அது வந்து ரிலீஸ் ஆகாமலே இருக்கு நிறைய.
அவருக்கு லோ பட்ஜெட் படத்தை பார்த்தா அவருக்கு பயம். யாருக்கு? நம்ம விஷால் சாருக்கு வந்துட்டு அவர் ஏகப்பட்ட படங்கள் வந்து தோல்வி படங்களாக கொடுத்துருக்காரு. யார்? நம்ம விஷால் சார் வந்துட்டு.
ஓகே.
அதனால லோ பட்ஜெட் படங்கள் வரும்போது அவருடைய படம் வந்து டேமேஜ் ஆகுது, பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது. அதனால லோ பட்ஜெட் படங்களை பார்த்தா அவருக்கு பயம். என் கூட சவாலுக்கு வர சொல்லுங்கள், யாரை? நம்ம விஷால் சாரை வந்து சவாலுக்கு வர சொல்லுங்கள். லோ பட்ஜெட்டில் தான் நானும் படம் பண்ணுறேன். நான் இந்த படம், இந்த உலகை வெல்வா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா நடிகர் விஷால் சார் வந்துட்டு இந்த உலகை வெல்வா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா?
ஓகே ஓகே. அவர் சமீபத்துல அவர் நடிச்ச படம்லாம் ஓரளவுக்கு எல்லாமே ஓடிடுச்சுல, என்ன ஒரு இதுல வந்து அவரு உங்களுக்கு
ஓரளவுக்கு நல்லா ஓடிச்சு. ஒரே ஒரு படம் தான் கடைசியாக ஓடி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 படத்தை நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஃப்ளாப்பு.
இப்போ வந்து சியான் விக்ரம் அவர்களுடைய தங்கலான திரைப்படம் ரிலீஸ் ஆகுது.
ம். ஆமாம் ஆமாம்.
நீங்க சமீபத்துல சியான் விக்ரம் அவர்களுக்கு சவால் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க, அதுக்கு என்ன காரணம்?
இது ரொம்ப பேர் வந்து இந்த ஆஸ்கார் விருது மேலே ஒரு மோகத்தில் இருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்துட்டு ஆஸ்கார் விருது மேலே ஒரு மோகத்தில் இருக்காங்க. குப்பை படத்தெல்லாம் பண்ணிவிட்டு ஆஸ்கார் விருது கொடுப்பாங்க, ஆஸ்கார் விருது கொடுப்பாங்கன்னா, ஆஸ்கார் விருதுக்கு முதல்ல தகுதியான ஒரு படம் பண்ணணும்.
குப்பை படம்னு எதை சொல்றீங்க?
ஏகப்பட்ட படம் இருக்குது.
எதை சொல்றீங்க நீங்க?
சியான் சார் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தார்.
ஓகே
எந்த யூஸ் இல்லாமல் சியான் விக்ரம் சாரே வந்துட்டு இதுக்கு முன்னாடியே ஒரு படம் பண்ணியிருந்தார். இப்போ ஒரு படம் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ஒரு படம், 2 படம் முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தார்.
ஓகே
குப்பை படம். அவருடைய ரேஞ்சுக்கும் அந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. முதல்ல ஆஸ்கார் விருது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தகுதியான ஒரு படத்தை தேர்ந்தெடுக்கணும், தகுதியான கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கணும்.
ஓகே. எந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்தா நல்லா போகுன்றீங்க?
ஆஸ்கார் விருதுக்கு தகுதியான ஒரு கதைக்களம்னா இயக்குனர் சங்கத்துக்காக ஒரு படம் பண்ணுங்க, நடிகர் சங்கத்துக்காக ஒரு படம் பண்ணுங்க.
ஓகே. ஒரு காஸ்ட்டுக்காக வந்து பண்ணா அதெல்லாம் நல்லா போகுன்றீங்களா?
இருங்க இருங்க இருங்க. ஆஸ்கார் விருது பேசிக் சார் இது. என்ன சும்மா குப்பை படத்தெல்லாம் பண்ணிட்டு ஆஸ்கார் விருது கொடுப்பாங்களான்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஒரு தரமான படங்களை பண்ணணும்.
நம்ம தமிழ் சினிமாவில் வந்து உதவி இயக்குநர்கள் இருக்காங்க. அந்த உதவி இயக்குநருக்கு ஒரு 500 வீடு கட்டி கொடுக்குற மாதிரி படம் பண்ணுங்க. எப்படி?
ஓகே.
இப்போது நீங்கள் ஒரு 100 கோடியில் படம் பண்ணுறீங்க, எந்த யூஸுமே இல்லை.
ஓகே.
சில பேர் வந்து 100 கோடி 50 கோடியில் படம் பண்ணுறாங்க, எந்த யூஸுமே இல்லை. அந்த மாதிரி இயக்குனர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒரு நல்ல கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கணும். ஆஸ்கார் விருதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம் தான். ஒரு உண்மை சம்பவம் படத்துக்குள்ளே ட்ராவல் ஆகணும். ஓகேவா? இயக்குநர்கள் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். ஆஸ்கார் விருதுன்றது பெரிய விஷயமெல்லாம் இல்லை, ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். நம்ம ஒரு சிறந்த கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கணும், அதுவும் உண்மை சம்பவமாக தேர்ந்தெடுக்கணும். இப்போ 100 கோடியில் ஒரு படம் பண்ணுறீங்க, 100 கோடி பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணுறீங்க. அந்த 100 கோடி பட்ஜெட்டில் படம் பண்ணும்போது அதில் ஒரு 60 கோடி 70 கோடி எடுத்து ஒரு 300 வீடு, ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் 300 வீடு வந்துட்டு உதவி இயக்குநர்களுக்கு கட்டி கொடுங்க. அதுவே படமாக பண்ணுங்க.
இப்போ அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க வீடு கட்டுறாங்க.
அது வந்து உண்மை.
ஏன் வந்து அந்த காஸ்ட்டுக்காக ஒருத்தர் காசு போட்டு படம் பண்ணணுமா?
ஏன் சார்?
இப்போ அவங்கவுங்க சம்பாரிச்சு எப்படி இருந்தாலும் வீடு கட்ட போகிறாங்க, அவங்கவுங்க சம்பாரிச்சு பண்ணிக்கணும்ல. இப்படி இந்த ஒரு காஸ்ட்டுக்காக ஒருத்தர் பணம் போட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் பண்ணி ஆகணுமா? இந்த அவசியம் இருக்கா?
இல்லை சார், இப்போ வந்துட்டு சில படங்கள் பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது, சில படங்கள் தோல்வி அடையுது. சியான் விக்ரம் சாரெல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரம். நம்ம கமலஹாசன் சார் எப்படி நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரமோ அதே போல் இன்னொரு வரம் வந்துட்டு நம்ம சியான் விக்ரம் சார். அந்த சியான் விக்ரம் சாரை சில படங்களை வந்து குப்பையாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு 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 லெஜண்ட். நம்ம சியான் விக்ரம் சார் ஒரு லெஜண்ட்டு, தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
ஓகே.
அந்த சியான் விக்ரம் சாரை குப்பை படத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி குப்பை படங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. சியான் விக்ரம் சார் வந்து பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணலாம். நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டு உணவு பரிமாறுறவங்க, பிளேட்டு கழுவுறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த டேட்லேயும் ஒரு 300 குடும்பங்கள் 400 குடும்பங்கள் வீடு வாடகை கட்ட முடியாமல், தன் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு விஷயங்களே வந்து பேசுகிறீங்க. ஒரு சினிமான்றது வந்து எல்லாருடைய தொழில் சம்மந்தப்பட்டது தானே. எல்லா வேலையுமே செய்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க.
ம்
நீங்கள் சமீபத்தில் வந்து சியான் விக்ரமுக்கு சவால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பேசியிருந்தீங்க.
ம்
அதாவது ஒருத்தங்களுக்கு உதவி செய்யலாம், எதுக்கு சூப்பர் ஸ்டார்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க.
ம்
அதெல்லாம் என்ன ஒரு இதுல பேசுகிறீங்க அதெல்லாம்?
சூப்பர் ஸ்டார் அவர் வந்து சினிமாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான் சூப்பர் ஸ்டார். தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு அவர் வந்து டுபாகோர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் கிடையாது.
ஏன், என்ன காரணத்துக்கு, ஏன் எப்படி யோசி?
ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு, கூட வேலை செய்கிற உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணார் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு தெலுங்கில் போயிட்டு ஒரு படம் பண்ணுது. அந்த படத்தில் வந்துட்டு ஒரு 70 லட்சம் 80 லட்சம் ரூபாய்க்கு கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு ஒரு சவரம் 1.5 சவரம் நகையை கொடுக்குறாங்க.
ஓகே.
ஆனால் ஒரு 100 150 கோடி சம்பளம் வாங்குகிற நம்ம தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்துட்டு இந்த டேட்லேயும் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற குடும்பங்கள் ஒரு 24 யூனியன் இருக்குது. அதில் வந்து 24 24,000 பேர் 30,000 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. இதில் ரொம்ப பேர் வந்து வீட்டு வாடகை கட்ட முடியாமல், வீடு இல்லாமல், வாசல் இல்லாமலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு 500 பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்கலாம்ல. சும்மா சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியது தான்.
அவருடைய நடிப்பு வைஸ் வந்து ஓகே. ஆனா அவர் பர்சனலா எதுவுமே வந்து மக்களுக்குன்னு இல்ல, சினிமால இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலன்றது சொல்றீங்களா?
உண்மை உண்மை உண்மை. சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு எந்த யூஸ் இல்லை சூப்பர் ஸ்டாரால்.
ஓகே. இப்போ வந்து சமீபத்துல பார்க்க முடிஞ்சது விஜய், அஜித் இவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் 100 கோடி 150 கோடின்னு வாங்குறீங்க. ஆனா வந்து உங்களால சினிமால இருக்கவங்களுக்கே வந்து உதவி இல்லைன்னுலாம் வந்து சொல்றீங்களே, அதெல்லாம் என்ன காரணம்?
சில பேரால் வந்துட்டு எந்த யூஸ் இல்லை, தமிழ் சினிமாவுக்கு எந்த யூஸ் இல்லை. அவங்க பாட்டுக்கும் 50 கோடி 100 கோடின்னு சம்பளம் வாங்குறாங்க, காரு பங்களான்ட்டு வாங்கி செட்டில் ஆயிடுறாங்க. உண்மை அதுதான்.
Okay okay. இப்போ வந்து சியான் விக்ரம் அவர்கள் வந்து தங்கலான் படம் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க சார்.
இது ரொம்ப போராட்டங்களுக்கு பிறகுதான் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. சியான் விக்ரமுக்கு வந்து சவாலுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சொல்லியிருந்தீங்களா, அதுல என்ன விஷயம்லாம் பேசியிருந்தீங்க அப்படி?
சியான் விக்ரம் ஏன்னா ஒரு நல்ல நடிகன், எந்த பயனும் இல்லாமல் படத்தில் நடிக்க வைக்கணும், அவருடைய நடிப்பை மட்டுமே வெளியே கொண்டு வரணும்னு சில இயக்குனர் இருக்காங்க. அது மட்டுமே பண்ணக்கூடாது. அந்த ஒரு நல்ல மனிதரை ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும். சும்மா எடுத்தும்படி சியான் விக்ரம் சாரை வந்துட்டு 60 கோடி 70 கோடியில் வந்து படம் பண்ணுறது இதான் உண்மையாக நடந்துட்டு இருக்கு. ஏன்னா சியான் விக்ரம் சார் வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரம், ஒரு பொக்கிஷம். அந்த மாதிரி ஒரு நடிகரை வந்துட்டு ஒரு கடவுளுக்கு இணையாக கொண்டு போகலாம். எப்படி ஒரு சியான் விக்ரம் சாரை வந்துட்டு கடவுளுக்கு இணையாக கொண்டு போகலாம்.
ஓகே.
எப்படி கொண்டு போகலாமான்னு சொன்னால், இயக்குனர் சங்கத்துக்காக ஒரு படம் பண்ண சொல்லலாம். அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்கலாம். இயக்குனர் சங்கத்துக்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 கோடியில் பிஸ்னஸ் ஆகிற ஒரு படம், சியான் விக்ரம் சாருடைய படம் ஒரு 50 கோடியில் பிஸ்னஸ் ஆகிற படம், அவர் தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 யூனியன்களுக்காக ஒரு படம் பண்ணுறாருன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 3 கோடி 300 கோடி கிட்ட கிராஸ் ஆகிடும். ஏன்னா ஏகப்பட்ட நடிகர்கள் அதை நடிப்பாங்க. 300 கோடி கிட்ட கிராஸ் ஆகும். அந்த 300 கோடி எடுத்துகிட்டு வந்து அந்த 24 யூனியன்களில் இருக்கிற ஒரு 30,000 குடும்பங்களுக்கு ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்கலாம். ஒரு 100-200 பேருக்குன்னா வீடு கட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் யார்? சியான் விக்ரம் சார்.
சியான் விக்ரம்.
அவரை வந்து குப்பை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சில இயக்குனர்கள்.
சியான் விக்ரமுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன சொல்ல போறீங்க அப்படி?
சியான் விக்ரம் சார் என்னுடைய உலகை வெல்லவா படத்தில் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடித்தாருன்னு சொன்னால் அவருக்கு நான் ஆஸ்கார் விருது வாங்கி தரேன்.
நீங்க வந்து ஆஸ்கார் விருது வாங்கி தரீங்களா?
ஆஸ்கார் விருது வாங்கி தரேன். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால், நம்ம சியான் விக்ரம் சாருக்கும் சவால். இந்த உலகை வெல்லவா படத்தில் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடித்தாருன்னு சொன்னால் நம்ம சியான் விக்ரம் சாருக்கு நான் ஆஸ்கார் விருது வாங்கி தரேன்.
அவர் ஏற்கனவே நிறைய ஆக்டிங்லாம் பண்ணிக்கிறாரு, ஏற்கனவே நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அவருடைய இவ்வளோ நாள் திறமையில கிடைக்காதது நீங்க பண்ற படத்துல கிடைச்சிருமா?
ஆஸ்கார் விருது வாங்கி தரேன். இல்லை சார், அது வந்துட்டு ஒரு உண்மை சம்பவத்துக்குள்ளே ஒரு படம் பண்ணணும். உண்மை சம்பவத்தை ஒரு படமாக பண்ணால் தான் உங்களுக்கு ஆஸ்கார் விருது கொடுப்பாங்க.
ஓகே.
சும்மா நீங்கள் 60 கோடி செலவு பண்ணாலும் சரி, 1000 கோடி செலவு பண்ணாலும் சரி, ஆஸ்கார் விருதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு பொக்கிஷம் தமிழ் சினிமாவுக்கு. அவரை வந்து சில பேர் வந்து குப்பையாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வலிக்குது இங்கே.
சரி, இப்போ வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து சமீபத்தில் நிறைய பேருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ரியல் லைஃப்பில், சினிமான்னு இல்லை, ரியல் லைஃப்பில் வீடு கட்டி கொடுத்தாரு, நிறைய உதவிகள்லாம் பண்ணுறாரு.
ம் ம் ம்
அவரையுமே வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணியிருந்தீங்களே, என்னுடைய கதையை வந்து அவர் திருடிட்டாரு அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ம் அது நம்ம உலகே ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் வந்து படத்தில் வச்சுருக்கீங்க, அவர் ரியல் லைஃப்லேயே பண்ணிட்டு தானே இருக்காரு.
ஆனால் உலகே வெல்லவா படத்தில் வர வருமானத்தில் உதவி இயக்குநர்களுக்கு வந்துட்டு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்குறதே கதைக்களமாக நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். உதவி இயக்குநர்களுக்கும் பார்வையற்றவங்களுக்கும் இந்த படத்தோட வருமானத்தில் உதவி இயக்குநர்களுக்கும் பார்வையற்றவங்களுக்கும் ஒரு 100-200 வீடு கட்டி கொடுக்குற மாதிரி உலகே வெல்லவா 2ல் கதைக்களமாக வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே. 1 2 வேறையா?
அந்த ஆமாம் 2 இருக்குது.
அதில் 2 பார்ட் இருக்கா?
உலகே வெல்லவா 1 2 இருக்குது. அப்போ 2ல் வந்துட்டு இந்த படத்தில் வர வருமானத்தில் உதவி இயக்குநர்களுக்கும் கண் பார்வை இல்லாதவங்களுக்கு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி கொடுக்குற மாதிரி பிளானிங் இருக்குது.
ஓகே. ஓகே.
இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவங்க ராகவா லாரன்ஸ் சாருடைய சிசிய பிள்ளைகள் ஒரு 10 பேர் இருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம படத்தில் 10 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ஒரு டீம் வந்தாங்க.
ஓகே.
அவங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். படத்தினுடைய டைலாக் நான் சொல்லியிருக்கேன், படத்துக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த கண்டென்ட் கொண்டு போயிட்டு நம்ம ராகவா லாரன்ஸ் சார்கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், அவர் வந்து டிராக்டர் கொடுத்தார் இல்லையா,
ம். ஆமாம்.
அது வந்து நம்ம படத்தோட சீன்ஸு,
ஓகே.
நம்ம படத்தில் வந்துட்டு ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆகும்போது, ட்ரைலர் ஆடியோ லான்ச்சு ட்ரைலர் எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு 10 பேரை கூப்பிட்டு டிராக்டர் கொடுக்குறது தான் நம்ம படத்தினுடைய கண்டென்ட்டு.
ஓகே.
கதைக்குள்ளேயே அதை ரியலை நாங்கள் கொண்டு போகிறோம். இந்த விஷயம் வந்துட்டு அந்த 10 பேர் வந்துட்டு சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்கு அவங்ககிட்டயும் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம். ஆமாம்.
இந்த மெசேஜை கொண்டு போய் ராகவா லாரன்ஸ் சார்கிட்ட சொல்லி, ராகவா லாரன்ஸ் சார் என்ன பண்ணாருன்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு, நாங்கள் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு 200-300 வீடு கட்டி கொடுக்க போகிறோம், நாங்கள் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக 200-300 வீடு கட்டி கொடுக்க போகிறோம். அடுத்தது வந்துட்டு ஆமாம், அந்த படத்தில் வர வருமானத்தை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்க போகிறோம்.
டிராக்டர் கொடுக்க போகிறோம்.
இப்போவே வந்துட்டு நாங்கள் டிராக்டரெல்லாம் வந்துட்டு விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு என்னுடைய மெசேஜ் ஃபுல்லாக அவர் எடுத்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் நான் வச்சிருந்த படத்தோட டைலாக் முதல் கொண்டு அவர் வந்து ப்ரொமோஷனில் கொண்டு போனார்.
உங்களுடைய கதையை டைலாக்லாம் திருடிட்டாருன்னு சொல்கிறீங்களா அவரை?
ஆமாம், டைலாக் முதல் கொண்டு கொண்டு போனார். அங்கே வந்து எனக்கு கோபம் வந்தது. ஏன்னா என்கிட்ட படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லி வந்த ஒரு 10 பேர் வந்து இங்கேருந்து மெசேஜ் எல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சாங்க. அந்த இடத்துல வந்து ராகவா லாரன்ஸ் சாரை நான் அசிங்கமாக பேசினேன் தான், திட்டினேன்.
அந்த நேரத்தில் உங்களுக்கு அதுக்கப்புறம் அது தப்புன்னு ரியலைஸ் பண்ணீங்களா, இல்லைன்னா அது சரிதானு இப்போ வரைக்கும் இருக்கீங்களா அதில்?
தப்பு நான் ரியலைஸ் பண்ணல. அவர் தப்பு பண்ணார், நான் திட்டினேன், அவ்வளோதான். அதெல்லாம் பெருசாலாம் வந்து முடியாது. தப்பு பண்ணால் யாராக இருந்தாலும் திட்டுவோம்.
இல்லை, தவறான வார்த்தைகள் வந்து பேசி அவரை சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த மாதிரி பேசுனது தப்புன்னு ரியலைஸ் கொஞ்சம் கூட பண்ணலையா நீங்கள்?
அது என்ன தப்பு? ஒருத்தர் வந்து தன்னுடைய கரு மாதிரி, வயிற்றுல இருக்கிற கரு மாதிரி, ஒரு குழந்தை மாதிரி, அந்த குழந்தைய வந்து என்னுடைய குழந்தை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லும்போது கோவத்தில் 4 வார்த்தை பேச தான் செய்வாங்க.
ஓகே. அதனால் வந்து நீங்கள் ராகவா லாரன்ஸ் அவர்களை வந்து திட்டினீங்க அந்த இடத்துல.
ஆமாம், என்னுடைய கதைக்களத்தோட சீன்ஸ் அவர் எடுத்துக்கிட்டாரு, டைலாக் எடுத்துக்கிட்டாரு. கதையோட கருவே வந்துட்டு உலகை வெல்லவா 2ல் இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானத்தில் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குது. உலகை வெல்லவா 2ல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி இயக்குநர்களுக்கு அந்த கருவை கொண்டு போயிட்டு அவர் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து கோவத்தில் நீங்கள் திட்ட தானே செய்வீங்க.
இப்போ வந்து நிறைய பேருக்கு சவால்னு சொல்கிறீங்க, இன்னும் யாருக்கெல்லாம் சவால் விட காத்துட்டு இருக்கீங்க?
ம் ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போதும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் சவால் இருக்கும். எனக்கு இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் ஒரு நடிகர் முன் வர வரைக்கும் அந்த சவால்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னும் யாருமே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலீங்களா உங்ககிட்ட?
என்ன கான்டாக்ட் பண்ணல.
இதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு ஆனா வந்து ஒரு ஒரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஒரு படம்
ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக சவால் இருக்குமே. ஏன்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்துட்டு தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்களை கடவுளாக பார்க்குறாங்க. அந்த கடவுள்களை நம்ம உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பா இவரு
இப்போது பார்வையற்றவங்களுக்காக சியான் விக்ரம் சார் உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் நடிக்கிறாரு, பாதி படத்தில் அவர் இருக்கார். சியான் விக்ரம் சார் வந்து பாதி படத்தில் இருக்கார், பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு தானே நல்ல விஷயம். இன்றைக்கி 40 அடியில் கட் அவுட் வைக்கிற அதே தமிழ்நாட்டு மக்கள் வந்து அன்றைக்கி 100 அடியில் கட் அவுட் வைப்பாங்க. யாருக்கு? சியான் விக்ரம் சாருக்கு, கமல் சாருக்கு. யார் இந்த படத்தில் நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கட் அவுட்டுகள் கோயிலில் கட்டுவாங்க.
ஓகே.
இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் எந்த நடிகர் நடிக்க முன் வந்தாலும் பெரிய ஹீரோ, அவங்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து கோயிலை கட்டுவாங்க. இதுதானே உண்மை.
உங்ககிட்ட ரீசெண்டாக வந்து வேற யார் வந்து உதவி பண்றதுக்கு முன் வந்தாங்க? கேபிஒய் பாலா அவர்கள் வந்து வந்திருந்தாருன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அவர் என்ன சொன்னாரு?
இப்போது நம்ம படத்தில் வந்து ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ரி மூவியே வந்துட்டு படத்துக்குள்ளே ஒரு 5-6 ஷார்ட் ஃபிலிம் இருக்குது. அதில் முதல் ஷார்ட் ஃபிலிமே வந்து ஒரு பார்வையற்றவருக்கு ரியலாக மாட்டு சிகிச்சை பண்ணுறோம். அந்த மாட்டு சிகிச்சைக்கு வந்து சில பேர்கிட்ட நாங்கள் உதவி கேட்டுட்டு இருந்தோம்.
ஓகே.
யாருக்கு? அவருக்கு மாட்டு சிகிச்சை பண்ணுறதுக்கு சில பேர்கிட்ட உதவி கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அது செப்பரேட், அது உதவி கேட்டுட்டு இருந்தோம்.
ஓகே.
அதில் அந்த டைமில் வந்துட்டு நம்ம விஜய் டிவி பாலா சார் வந்துட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் வீடியோலாம் பார்த்துருக்காரு.
ஓகே. என்ன சொன்னார் உங்ககிட்ட?
பார்த்துட்டு ஃபோன் பண்ணி பேசினார். என்ன நடக்குது, என்ன அந்த பார்வையற்றவர் வந்து ரொம்ப ஃபீலாக பேசிகிட்டு இருக்கார், எவ்வளோ மாட்டு சிகிச்சை பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுமான்னு கேட்டார். நாங்கள் வந்து ஒரு 25,000 ரூபாய் மாட்டு சிகிச்சைக்கு செலவாகும். ஆனால் முன்ன பின்னன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 1.5 லட்சம் 2 லட்ச ரூபா கிட்ட கடன் இருக்குது.
ஓகே.
அதனால் அந்த 2 லட்சத்தோடு சேர்த்து இந்த 25 லட்ச ரூபா 25,000 ரூபாய் 2 லட்சத்தோடு சேர்த்து இந்த 25,000 ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் அவருக்கு மாட்டு சிகிச்சை பண்ண முடியும். அவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண் பார்வையை கொண்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா. சரி உங்களுக்கு கால் பண்ணுறேன், நாங்கள் 25,000 ரூபாய் கொடுக்குறோம், அவருக்கு மாட்டு சிகிச்சை பண்ணுங்கள், அதுக்கு பிறகு மீதி பார்த்துக்கலான்னு நம்ம விஜய் டிவி பாலா சார் சொல்லியிருக்காரு. அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது.
உங்களுக்கு அந்த உதவி பண்றதுக்கு அவர் ஒருத்தர் முன் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஒருத்தர் முன் வந்திருக்கார். ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்க வந்து இப்போ உங்களுடைய சவால் வந்து யார் யாரெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சவால் விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ மேலும் அடுத்தடுத்து நீங்க சொன்ன மாதிரி வாஸ்கோடகாமா படத்துல இருந்து பிரச்சனைகளா இருக்கட்டும், சமீபத்துல நடந்த இப்போ தொடர்ந்து நிறைய எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் உங்களுக்கு சவால் விடுறதா இருக்கட்டும், இது எல்லாம் எவ்வளவு நாளைக்கு தொடருது, அதுக்கு ஒரு முடிவு வந்து எப்போ வரும் அப்படின்றத.
ம் இல்லை, வாஸ்கோடகாமா பிரச்சனை வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துல கிளியர் ஆகிடும். ஏன்னா அது வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்கு.
ஓகே.
நகுல் வந்துட்டு என்கிட்ட 3 கேட்டது, அவர் வந்துட்டு கேரன் உள்ள 3 பொண்ணுங்களை மேட்ரு முடிச்சது, பவி டீச்சர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு படத்தை விட்டு வெளியே தூக்குனது, படத்துக்குள்ளே சுனேனாவை உள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணது, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வைரலாக போயிட்டுருக்கு சோசியல் மீடியாவில்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மாதத்துலேயே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
அதுதான் நீங்க இந்த மாதிரி சவால் விடுறதும் உங்களுடைய ப்ராஜெக்டை நோக்கி தான் இருக்கும் அப்படின்னீங்க.
ஆம் ஆம்,
இதுவும் எப்போ ஒரு எண்டுக்கு வரும் அப்படின்றத,
இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு மாதத்தில் எண்டுக்கு வருமானு நினைக்கிறேன் நான்.
அதுதான் இது எப்போ ஒரு எண்டுக்கு வரும்ன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுன்னு.
ஓகே சார். நம்ம சியான் விக்ரம் சாருக்கு தான் இந்த சவால். தங்கலான் படம் எடுத்தாங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது. என்னுடைய வேண்டுகோளெல்லாம் வந்துட்டு சியான் விக்ரம் சார் நல்ல கதைக்களத்தை தேர்ந்து எடுக்கணும். கண்டிப்பாக இந்த உலகை வெல்லவா படத்தில் ஒரு மணி நேரம்னா பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்கணும். நீங்கள் சும்மா நடிக்க வேணாம் சிஎம் விக்ரம் சார், நீங்கள் சும்மா நடிக்க வேண்டாம். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால், சியான் விக்ரம் சாருக்கு சவால். இந்த உலகை வெல்லவா படத்தில் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சோம், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், கமல் சார், ரஜினி சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி தந்தா சியான் விக்ரம் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? நன்றி. டைரக்டர் AM Chandru, உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.